அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு எந்தெந்த திசை என்னென்ன பலனை செய்யும் என்பதை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ சிம்ம லக்னத்துக்கு சூரிய திசை. சூரிய திசை பார்த்தீங்கன்னா ஆறு வருடம். இந்த சிம்ம சிம்மத்தில் லக்னாதிபதியான சூரியன் பொதுவாக தன் திசையில் சிம்ம லக்னக்காரர்களுக்கு சிறப்பு அளிப்பதில்லை என்று கூறப்படுகிறது. அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதில்லை. லக்கணத்தில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது வர்க்க மேன்மையை அடைந்து விட்ட போதும் ஆறு வருடத்தில் மேன்மையான பலன்களை செய்திருக்கிறார். சூரியனுக்கு ஸ்தான பலமும் சார பலமும் அவசியம் தேவை. அதே போன்று தான் இணைவும் கிரகங்களும் சிம்மத்துக்கு ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் உள்ளபோது நற்பலன்களை அஞ்சாதகருக்கு செய்வார். சார வலிமையும் உடன் இணைந்தால் நன்முறையில் இருந்துவிட்டால் மேலும் சிறப்பான பலன்கள் என் ஜாதகருக்கு கிடைக்கும். ஆறாம் இடம் அவருக்கு நல்ல இடம்தான். ஆனால் லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் பகை பெற்று கெடுவது சிறப்பென்று கூற முடியாது. அதே நிலைதான் ஏழாம் இடம். குடும்பத்திலும் எட்டாம் இடம் தன் நட்பு கிரகமான குருவின் வீடாகிய மீனம் என்றாலும் பொதுவாகவே சூரியன் எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் சிறப்பு அளித்ததில்லை. லக்னாதிபதியாக அமர் அமர்வது என்பது திசைக்கு மட்டுமல்லாமல் வாழ்க்கை முழுவதுமே அந்த ஜாதகர் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். மூணில் நீசம் பெறுவதும் சிறப்பில்லை. நீசபங்கம் பெற்றுவிட்டால் நன்மை அளிப்பார். அதுவும் விசாகம் ஒன்றாம் பாதத்தில் நின்று அம்சத்தில் மேசத்தில் உச்சம் பெறுவது அந்த ஜாதகருக்கு சிறப்பு அளிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சிம்ம லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை. சந்திர திசை என்பது பத்து வருடங்கள். சிம்ம லக்னத்துக்கு விரியாதிபதியான இவர் திசை கெடுதலையே அளித்துவிடும் என்று முடிவெடுத்துவிட முடியாது. விரியாத விரியாதிபத்தியம் பெற்றவர் என்றாலும் சூரியனுக்கு சந்திரன் அமிர்தமித்திரன், சந்திரனுக்கு சூரியன் அமிர்தமித்திரன் அப்படின்னா நண்பர்கள். மேலும் இருவரும் தான் ஜாதக ஜாதகத்தில், அதாவது அந்த ஜாதகருடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பவர்கள். எனவே சந்திரன் நல்ல நிலையில் இருப்பின் நிச்சயம் திசைகள் நற்பலன்களை அளிக்கும். லக்கணத்தில் சூரியன் சந்திரன் இணைவு விசேஷம். வளர்பிற சதுர்த்தி, பூரண அமாவாசை, தேய்பிறை பிரதமை இந்த சந்திரனாக இருக்கக்கூடாது. எங்கு சூரியன் சந்திரன் இணைந்தாலும் இல்லை அவங்களுடைய பார்வை ஏற்பட்டாலும் அவங்களுக்கு அந்த ஜாதகருக்கு நல்ல அந்த தசை யோகத்தை ஏற்படுத்தும். அதே போல் மனைவிக்கு உஷ்ணத்தை ஏற்படுத்துமே தவிர எந்த வகை வகையிலும் வருமானத்தில் பிரச்சனை ஏற்படுத்தாது, கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் வளர்பிறை சந்திரன் ஒன்று ரெண்டு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் தனித்தோ லக்ன சுபர்களாகிய குரு செவ்வாய் மற்றும் சூரியன் இணையுடனோ இருப்பது சிறப்பான பலனை அந்த ஜாதகருக்கு தரும். செவ்வாயை விடவும் குரு சூரியன் இணைவு அதிக நன்மையை அந்த ஜாதகருக்கு பயக்கும். மற்றவர்கள் இணைவு எவ்வகையிலும் நன்மை அளிக்காது. மற்ற இடங்களிலும் அவர் இந்த ஜாதகருக்கு நன்மை அளிக்காது. பன்னெண்டாயிரம் இடம் அவர் சொந்த வீடு என்றாலும் அது சிறப்பில்லை. அதேபோல் ஐந்தில் அவர் நீசம் பெறுவதும் நீசம்பங்க பெற்று விடியிலும் பயனளிக்காது, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் திசை, சிம்மத்துக்கு நாலு ஒம்பது கூடியவ யோகர் என்றாலும் முழு யோகர் அல்ல. சிம்மத்துக்கு முழு யோகர் எவரும் இல்லை. குருவும் செவ்வாயும் சுபர்கள் மட்டுமே. சுபர்கள் என்பது வேறு யோகர் என்பவர் போ வேறு யோகர் என்பவர். சுபர்கள் நல்ல நிலையில் இருப்பின் சுப பலன்கள் கிடைக்கும். யோகர் நல்முறையில் இருப்பின் பெருத்த யோகம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். எனவே செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவருக்கு இந்த ஒன்பதாம் இடம் திரிகோண அமைப்பில் வருவதால் அங்கு குரு சந்திரன் இணைவு சிறப்பான யோகத்தை அஞ்சாதகருக்கு அளித்துவிடும். செவ்வாய் லக்கணத்தில் இருக்கும்போது பெரும் பலன்கள் அஞ்சாதகருக்கு இருக்காது. உடன் குரு இணைந்தாலோ அஞ்சாதகருக்கு நற்பலன் ஏற்படும். நாலு அஞ்சு பத்து ஆகிய இடங்களில் மட்டுமே சிறப்பான இடங்கள். ஒன்பதாம் இடம் அவர் அவரிடம் என்றாலும் அங்கு செவ்வாய் தனித்திருந்தால் சிறப்பளிக்காது. குரு இல்லை வளர்பிறை சந்திரன் இவங்களும் இணைந்திருந்தால் அற்புத பலனை கொடுக்கும். அதே நிலைதான் ஆறில் அவர் உச்சம் பெறுவதும் பன்னெண்டில் நீசம் பெறுவதும் நல்லதல்ல. மற்ற இடங்களில் அவர் சிறப்பான பலன்களை அஞ்சாதகருக்கு அளிக்க மாட்டார். இப்போ இந்த சிம்ம லக்கணக்காரங்களுக்கு ராகு திசை ராகு திசை பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருடங்கள். ராகுவின் திசை எப்போதுமே சூரியனுக்கு கடும் பகைவராக இருக்கும். இவர் என்ன பலன்கள் செய்துவிடப் போகிறார் என்று கேள்வி தோன்றதான் செய்யும். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் யோகர்கள் செய்வதை விட பாபர்களே அதிக யோகத்தை அளிக்க வாய்ப்புள்ளது. அவ்வகையில் சிம்மத்துக்கு திடீர் யோகம் அளிப்பவர் ராகு. அளித்த யோகத்தை திரும்ப பெற்றுக்கொண்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமில்லை. அந்த மாதிரியான சுபாவம் கொண்டவர் தான் ராகு பகவான். லக்கணத்துக்கு பன்னெண்டில் ராகு இருந்து நான்கு கேந்திரங்களும் கிரகங்கள் இருந்தால் அவர் திசையில் திடீர் யோகம் அளிப்பார். மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு நின்றால் சிறப்பாக இருக்கும். நாலாம் இடத்தில் உச்சம் பெறுவது சிறப்பென்று கூற முடியாது. ஐந்தில் இருக்கும்போது புத்திர தோஷத்தை அளிப்பார். குருவும் செவ்வாயும் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் குரு பார்வையை ராகு பெற்றுவிட்டாலும் புத்திர தோஷம் நீங்கி யோகம் ஏற்படும். அதே போல் கோதண்ட ராகு என்ற அமைப்பை பெறுபவர் ஏழு எட்டு ஆகிய இடங்களில் அவர் இருந்தால் சிறப்பில்லை. ஒம்போதில் இருக்கும்போது சற்று புத்திர தோஷம் கொடுத்தாலும் குரு பார்வை இருந்துவிட்டால் அந்த புத்திர தோஷம் சரியாகிவிடும். கருத்தில் கொள்ளுங்கள். லக்கணத்திலும் ரெண்டிலும் இருப்பது அஞ்சாதகருக்கு சிறப்பளிக்காது. ராகு லக்கணத்தில் இருந்தால் உடல் வியாதிகளை கொடுத்தே தீருவார் அஞ்சாதகருக்கு, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சிம்ம லக்கணக்காரங்களுக்கு குரு திசை.
குரு திசையை பொறுத்த மட்டும் சிம்மத்துக்கு பஞ்சமா அஷ்டமதியாக இவர் வருவதால் இவர் முழு யோகர் என்று கூறுவதற்கில்லை. எனினும் இவர் நன்முறையில் அமர்ந்துவிட்டால் யோகம் அளிப்பார். இப்போ குரு திசை என்பது பதினாறு வருடங்கள். பொதுவாகவே இவர் தனித்திருப்பத்தை விட லக்கண சுபர்களோடு இணைந்திருப்பது நல்லது. அவ்வண்மையில் சூரியன், செவ்வாய், சந்திரன் இணைவு நன்மை அளிக்கும். மற்றவர்கள் இணைவு சிம்மத்துக்கு இவரின் திசையில் மேன்மை அளிக்காது. லக்கணத்துக்கு ஒன்று, நாலு, அஞ்சு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் மட்டுமே நன்மை அளிப்பார். அதிலையும் நாலு, பத்து ஆகிய இடங்கள் கேந்திரங்களாக வருவதால் கேந்திராதிபதி தோஷம் ஏற்படும். கேந்திராதிபதி தோஷம் பற்றி, அதாவது கேந்திராதிபதி தோஷம் ஏற்பட்டுவிட்டால் அந்த ஜாதகருக்கு சிறந்த பலனை அளிக்க மாட்டார். கடகத்தில் அவர் உச்சம் பெற்றாலும் அது பன்னெண்டாம் இடமாக வருவதால் சிறப்பில்லை. எந்த கிரகமும் ஆறு, எட்டு, பன்னெண்டில் உச்சம் பெறுவது யோகத்தை அளிக்காது. கருத்தில் கொள்ளுங்க. குரு திசை சிம்ம ராசிக்காரர்களுக்கு, அதாவது சிம்ம லக்கணக்காரர்களுக்கு கெடுதலே பண்ணும். அவ்வளோ நற்பலன்களை குரு திசையில் எதிர்பார்க்க முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சனி திசை சிம்ம லக்கணத்துக்கு பாபரான இவர் திசை மேன்மை அளிக்குமா என்று கேள்விக்கு அளிப்பார் சில இடங்களில் இருக்கும்போது என்று பதில் கொள்ள வேண்டும். சிம்மத்துக்கு இவர் யோகம் செய்ய வேண்டுமெனில் இவர் வலுவில்லாமல் இருக்க வேண்டும். அந்த வாய்ப்பு நாலில் விருச்சிகத்திலும், ஒம்போதில் மேசத்திலும், பன்னெண்டில் கடகத்திலும் கிடைக்கும். அதே போல் அம்சத்திலும் இவர் வலுவிழந்து விட்டால் நல்ல பலன்களை அந்த திசையில் செய்வார். லக்கணத்தில் இவர் நட்பு பெற்றாலும் லக்கண கேந்திரத்தில் இவர் இருப்பது ஆயுள் பலத்தை குறைக்கும். அதேபோல் அந்த ஜாதகர் எந்த ஒரு வேலையை செய்தாலும் மந்தமாகவே செயல்பட வைக்கும். ஆறாம் இடமாகிய மகரத்திலும் பதினொன்றாம் இடமாகிய மீனத்திலும் மற்றும் பத்தாம் இடமாகிய ரிஷபத்திலும் இருக்கும்போது தன் திசையில் சில நன்மைகளை அந்த ஜாதகருக்கு அளிப்பார். மற்ற இடங்களில் ஏழாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால் மட்டுமே சிறிது பலன்களை எதிர்பார்க்கலாம். அதுவும் மனைவியின் மூலமாகவே அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். மற்ற இடங்கள் சனி இருந்தால் இந்த சிம்ம லக்கணக்காரங்களுக்கு திசை சரியாக அமையாது. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அடுத்தது புதன் திசை.
சிம்ம லக்கணத்துக்கு, அதாவது புதன் திசை வந்து பதினேழு வருடம். சிம்ம லக்கணத்துக்கு தனலாபதியான இவர் யோகர் என்ற அமைப்பில் இல்லை என்றாலும் பாபுரம் அல்ல. சூரியனுக்கு நட்பு கிரகமான இவர் தன் திசையில் நல்ல பலன்களை அளிக்கவே செய்வார். சிம்மத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகியோருடன் முக்கூட்டு ஒரு சிறப்பளிக்கும் சுக்கிரன் பகவான் என்ற போதிலும் இந்த முக்கூட்டு சிம்மத்துக்கு ஒரு வரப்பிரசாதமே. அப்படி ஒரு நிலையில் மூவரும் உத்திரம் ஒன்றில் சூரியன் அல்லது பூரியம் ஒன்றில் சுக்கிரன், மகம் ரெண்டு, பூரம் மூணில் புதன், பூரம் ஒன்று ரெண்டில் இருப்பது ஒரு சிறப்பான நிலையை அந்த ஜாதகருக்கு அளிக்கும். புதன் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் உள்ளபோது நற்பலன்களை செய்வார். மற்ற இடங்கள் மூணில் மட்டுமே சற்று நற்பலன்கள் எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்கள் சிறப்பில்லை. அதே போல் இந்த சிம்ம லக்கணக்காரங்களுக்கு கேது திசை, கேது திசை ஏழு வருடங்கள். சிம்மத்தில் கடும் பகைவர் அல்ல இவர். இவர் திசை நன்மை செய்ய வேண்டுமென்றால் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது மட்டுமே சிறப்பு. மற்ற இடங்களில் ஒன்பதாம் இடமாகிய மேசத்தில் இவர் வலு குறைந்தாலும் அது சிம்மத்துக்கு பாதகஸ்தானம். எனவேதான் அவர் அமர இடத்தை சொந்தமாக்கிக் கொள்வராக இருப்பதால் அவர் நற்பலன்களை குறைத்து விடுவார். பொதுவாகவே கேது பெரும் யோகத்தை அளிப்பவர் அல்ல, படிப்படியாக நிதானமாகவே செய்பவர். கெடுதல் செய்தாலும் மற்றவர்கள் போல் திடீர் என்று செய்துவிட மாட்டார். படிப்படியாக கெடுதலை அதிகரித்து கொண்டே வருவார். எனவே இவரிடம் சிம்ம லக்கணக்காரர்கள் பெருமளவு எதிர்பார்க்க முடியாது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிர திசை, சிம்மத்துக்கு சுக்கிர திசை பார்த்தீங்கன்னா ஆதரவானவர் என்றாலும் பொதுவாக இவர் கெடுவது சிறப்பளிக்காது. இப்போ சுக்கிர திசை என்பது இருபது வருடங்கள். எனவே அதே போல் வலு, அதாவது சிம்மத்திற்கு சுக்கிரன் கெடுதது கெடுவது சிறப்பளிக்காது. அதே போல் வலு அடைவதும் சிறப்பளிக்காது. சுக் எனவே இவரிடம் சிம்ம லக்கணக்காரர்கள் பெருமளவு எதிர்பார்க்கக்கூடாது. சுக்கிர திசை என்றால் கூரையை பிய்த்து கொண்டு கொட்டும் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றம் தான் சிம்ம லக்கணக்காரர்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இரண்டு அமைப்புகள் மட்டுமே சற்று மேன்மையான பலன்களை எதிர்பார்க்கலாம். அதில் ஒன்று, சிம்மத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகியோர்கள் இணைந்திருந்தால், அதாவது லக்கணத்திலேயே இவங்க மூணு பேர் இருந்தால் சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் சுக்கிரன், புதன் ஆகிய இருவரும் இணைப்பு பற்றி இருந்தால் நல்ல பலன்களை அந்த ஜாதகரால் பெற முடியும். அதுக்கு ஒரு பாட்டு எழுதி வச்சுருக்காங்க. காணும் லக்கணம் நாலு ஏழு பத்தில் கோணும் சுக்கிரன் புத்தியும் கூட பாவகிரக தோஷங்கள் பானு கண்ட பனி போல் நீங்கிடும் என்று அந்த பாட்டு தெரிவிச்சிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திரங்களில் எந்த லக்கண இருந்தாலும், அதாவது எந்த லக்கணமாக இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் கூடி நிற்கில் அவர்கள் எவ்வகையிலும் சி சிறப்புடன் வாழ்வார்கள் என்பது பொருள். மற்றொன்று, கடகத்தில் சுக்கிரன் இருப்பது கடகம் பன்னெண்டாம் இடம் என்றாலும் பன்னெண்டாம் இடம் மட்டும் சுக்கிரனுக்கு மறைவிடம் இல்லை என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆறு எட்டு மறைவிடமே. எனவே பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்க அதன் அதிபதியான சந்திரன் லக்கணத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சுபசந்திரனாக இருந்தால் சுக்கிர சுக்கிர திசை சிம்ம லக்கணக்காரர்களுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். பத்தில் இருக்கும்போதும் சுக்கிரன் நன்மை அளிப்பவராக இருப்பார் என்பது ஓரளவு ஒத்து வருகிறது. மற்ற இடங்கள் சுக்கிரன் இருந்தால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு, அதாவது சிம்ம லக்கணக்காரங்களுக்கு சிறப்பு இல்லை, கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு லக்கணத்துக்கும் ஒரு ஒரு தசைகள் அளிக்கும் பலன்கள். அந்த அடிப்படையில் சிம்ம லக்கணக்காரங்களுக்கு இந்த திசை அமை தசைகள் இந்தந்த பலன்கள் தான் செய்யும். கருத்தில் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ என்ன தசை நடந்து கொண்டிருக்கு பாருங்கள். இப்போ நான் கூறியது ஒப்பிட்டு வருதான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எந்தெந்த திசையில் என்னென்ன பலன்களை உங்களை வழங்கியிருக்குதுன்னு. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.